Audio Jungle. Audio Jungle.
எல்லாம் சரிதான்ப்பா. ஓப்பனிங் நல்லாதான்ப்பா இருக்கு.
எப்படி நம்ம வாழ்நாளில் நம்ம வாழ்க்கை தரத்தை எப்படி உயர்த்திக்கிறது, அதுக்கு அந்த வாழ்வாதாரத்தை எப்படி மாற்றிக்கிறதுன்றதை பற்றி.
கேன்சர்ன்றது வந்து ஒரு தீராத நோயின்னு எல்லாரோட மனசுலையும் அடி மனசுல பதிஞ்சிருக்கிறதுனால அதை பத்தி விழிப்புணர்வு கொடுக்கறது வந்து எங்களோட கடமையா நாங்கள் கன்சிடர் பண்றோம். என்கிட்ட இப்போதைக்கு இருக்க விஞ்ஞான நுணுக்கங்கள் படி பார்த்தீங்கன்னா அதுக்கு குணப்படுத்துற அளவுக்கு நமக்கு வசதிகள் இருக்கு. அதுக்குரிய முயற்சிகளும் இன்னும் எடுத்துக்கொண்டே இருக்கிறார்கள். எதுக்கு சொல்றேன், துல்லியமா பார்த்தீங்கன்னா மார்பக புற்றுநோய் பத்தி போன ப்ரெஸ் மீட்ல நாங்கள் பேசியிருந்தோம். அதுல எவ்வளோ லேட்டஸ்ட்டாக அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருந்தாங்கன்னா அதை முன்னாடியே கண்டுபிடிச்சா கண்டிப்பாக பூரணமாக குணப்படுத்திடலான்ற அளவுக்கு சொல்லியிருந்தாங்க. இப்போ அடுத்த பக்கமா இது வந்து வயிற்று புற்றுநோய்க்காக இந்த ப்ரெஸ் மீட் நடத்துகிறோம். இது வந்து மெயினாக விழிப்புணர்வுன்றது வந்து எதனால வருது, ஏன் வருதுன்றது யாருக்கும் தெரியாது. ஏதோ இப்போதைக்கு கண்டறியப்பட்ட உண்மைகளை உங்களுக்கு சொல்றாங்க, டாக்டர்ஸ் சொல்லுவாங்க உங்களுக்கு. ஸோ அதை நம்ம எவ்வளோ தூரம் மக்களுக்கு நம்ம விழிப்புணர்வாக கொண்டு போகிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு அதை தடுக்க முடியும், குணப்படுத்துறதுக்கு நம்மளால ப்ரெஸ் மீட் நாங்கள் நடத்துகிறோம். So doctor sir.
போன தடவை தான் நம்ம மார்பக புற்றுநோய் பற்றி பேசினோம். ஸோ புற்றுநோயின்றது வந்துட்டு ஒரு 100 வகை 1000 வகை இருக்குது. நம்ம ஒவ்வொரு தடவையும் டிசீஸ் கிடையாது. இப்போ ஹார்ட் டிசீஸ் அப்படின்னா வந்துட்டு அதில் ஒரு 10 வகைகள் 20 வகைகள் இருக்கிற மாதிரி ஒவ்வொரு பாகத்துக்கும் புற்றுநோய் ஒவ்வொரு மாதிரியான காரணங்களால் வரும், ஒவ்வொரு மாதிரியாக ட்ரீட் பண்ணப்படும். ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த மாதம் நவம்பர் மந்த் வந்துட்டு உலகம் முழுக்க ஒரு வயிறு புற்றுநோய் சம்மந்தப்பட்ட அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும் அப்படின்றதுக்காக பண்ணியிருக்காங்க. So stomach cancer awareness month அப்படின்றதுக்காக பண்ணியிருக்காங்க. So stomach cancer awareness month இருக்கிறப்ப நம்ம எதுக்காக இந்த ப்ரெஸ் மீட் மெயினாக கண்டக்ட் பண்ணணும்னு நினைக்கிறோம்னா, ஸ்டொமக் கேன்சர் it's curable. மார்பக புற்றுநோய் நிறைய அட்வான்சஸ் வந்துருச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும். க்யூர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு மக்களுக்கே போய் சேர்ந்துருக்கு. நாங்கள் பேசுகிறப்பயே அவங்களுக்கே புரிஞ்சிருக்கு. ஆனால் வயிறு புற்றுநோய் க்யூர் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் எங்கள் டாக்டர் மத்தியிலேயே சில சில பேர் வந்துட்டு வயிறு கேன்சர் வந்துருச்சுன்னா பண்ண முடியாது, அதாவது நான் ஆன்காலஜிஸ்ட், கேன்சர் ட்ரீட் பண்ணாதவங்க, ட்ரீட் பண்ணுறவங்க தவிர்த்து இருக்கிற டாக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வயிறு புற்றுநோய்னா இப்பயும் ஒரு பயம் இருக்குது. நேற்று நடந்த சம்பவம், ஒரு சர்ஜன்ட்ட பேசிட்டு இருக்கிறப்ப ஸ்டொமக் கேன்சர் வந்ததுன்னா அந்த அளவுக்கு க்யூர் பண்ண முடியாதுல்ல அப்படின்ற மாதிரி தான் என்கிட்ட கேட்டுட்டு இருந்தாரு. ஸோ அது கிடையாது. நம்ம ப்ராப்பராக சிடி ஸ்கேன், அதுக்கும் இங்கே டீம் இருக்கு. சிடி ஸ்கேன் பார்த்ததுக்கப்புறம் நாங்கள் 3 டாக்டர், இதெல்லாம் வந்துட்டு ப்ரிலிமினரி ஸ்டேஜ் எவாலுவேஷன். நாங்கள் 3 டாக்டர், நான் சர்ஜிக்கல் சர்ஜன், இங்கே கீமோதெரப்பி கொடுக்குற டாக்டர், ரேடியேஷன் டாக்டர்.
பேசணும் அப்படின்னா, இரைப்பை அப்படிங்கிறது நம்ம சாப்பிட்ற சாப்பாடெல்லாம் போய் தங்குற ஒரு ரிசர்வாயர். ஆக்சுவலாக அது ஒரு 4 மணி நேரம் சாப்பாடு அங்கே இருக்கும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அது கீழே சிறுகுடலுக்கு அனுப்பி அது செரிமானமாகும். ஸோ இரைப்பை புற்றுநோய்க்கு காரணம் நம்ம சாப்பிட்ற சாப்பாடுல இருக்க நச்சு பொருட்கள் தான்.
மத்தியில் ஸ்டொமக் கேன்சருக்கான விழிப்புணர்வு கொண்டு போய் சேர்க்கணுன்றது தான் நம்மளுடைய மெயின் நோக்கமே. ஏன்னா இந்த ஸ்டொமக் கேன்சருடைய சிம்டம்ஸும் நம்ம ரெகுலராக வரக்கூடிய சாதாரண அசிடிக்கான சிம்டம்ஸும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ எல்லாருமே அது சாதாரண அல்சரு அசிடின்னு சொல்லி இக்னோர் பண்ணி விட்டுருவாங்க. அப்புறம் பின்னாடி வந்து பெருசான பிறகு கஷ்டப்பட்டு வருவாங்க. ஸோ சாதாரண ஒரு வயிறு வலி, நெஞ்செரிச்சல், பசியின்மை, வெயிட் குறையுது, சாப்பிட்டா கொஞ்சம் வயிறு ஊதுன மாதிரி தெரியுது, ஃபுட் இன்டேக் குறையுது, இந்த மாதிரியான சிம்டம்ஸ் வந்து சிம்பிள் சாதாரண அல்சரு இன்ஃபெக்ஷனுக்கும் அதே மாதிரி தான் இருக்கும். ஸ்டொமக் கேன்சருடைய ஆரம்பகட்ட அறிகுறியும் இதே மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்ம அந்த மாதிரியான தொந்தரவுகள் வந்து ஒரு பர்டிகுலர் டைம் ஃப்ரேம் ஒரு வாரம் 10 நாளைக்கு மேலேயுமே சரியாக மாட்டேங்குது, இல்லை அதுக்கான மருந்து.
ஒரு கெஸ் பண்ணுங்க பார்ப்போம், ஒரு நம்பர் சொல்லுங்க பார்ப்போம், எவ்வளோ நேரம் ஆகும் ஒரு எண்டோஸ்கோப்பியை முடிக்க? ஒரு நம்பர் சொல்லுங்க பார்ப்போம். 10 minutes sir. 10 minutes. அந்த 10 நிமிஷத்தில் டாக்டர் என்ன பண்ணுவாருன்னா, ஒரு டியூப் கேமரா போட்டு உங்கள் டியூமரை கண்ணாலேயே பார்க்க முடியும். இப்போ ஒரு பிரெஸ்ட்டில் ஒரு கட்டி வருது, நுரையீரலில் கட்டி வருது அப்படின்னா ஒரு ஸ்கேன் டாக்டரை வச்சுட்டு ஸ்க்ரீனில் தான் நீங்கள் பார்க்க முடியும். வயிறில் வரக்கூடிய கேன்சரை என்ன பண்ணலாம்? நீங்கள் உங்களுக்கு ஒரு
அதிக அளவுக்கு அதிகமாக இதோட பாதிப்பு இருக்கா சார்?
ஜென்ஸுக்கு
அளவுக்கு அதிகமான பாதிப்பு இருக்கா?
இந்த ஸ்டொமக் கேன்சரை பொறுத்த வரைக்கும். ஆமாம், ஸ்டொமக் கேன்சரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆண்களுக்கு 1 லட்சத்தில் 6 பேருக்கு, பெண்களுக்குன்னா ஒரு லட்சத்தில் ஒரு 3.3, 3.5 அந்த மாதிரி இருக்கு. ஸோ பெண்களை கம்பேர் பண்ணுறப்ப ஆண்களுக்கு கொஞ்சம் பாதிப்பு அதிகமாக தான் இருக்குது. ஈவன் பிளட் குரூப் ஏ, யார் யாரெல்லாம் அதில் பிளட் குரூப் ஏ இருக்கீங்க? நான் பிளட் குரூப் ஏ தான். பிளட் குரூப் ஏ கண்ட்ரீஸில் ரொம்ப அதிகம், நம்ம கண்ட்ரீஸில் இல்லை. பட் ஸ்டில் வந்துக்கிட்டே இருக்கு. நம்ம வெஸ்டர்ன் கல்ச்சர் நோக்கி போயிட்டு இருக்கோன்றதுனால உடல் பருமன் அதிகமாக அதிகமாக என்ன ஆகும்னா உணவு குழாயும். அப்போலோ கேன்சர் சென்டர் சார்பாக நான் டாக்டர் பாலுமகேந்திரா, புற்றுநோய் சிறப்பு அறுவை சிகிச்சை நிபுணர் பேசுகிறேன். இது வந்துட்டு இந்த நவம்பர் மாதம் இரைப்பை புற்றுநோய்க்கான ஒரு அவேர்னஸ் மந்த்துன்னு சொல்லிட்டு உலகம் ஃபுல்லாக கடைப்பிடிச்சிருக்காங்க. அதை பற்றி ஒரு சின்ன புரிதலுக்காக தான் இந்த ஒரு ப்ரெஸ் மீட் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஒரு இரைப்பை புற்றுநோய் ஒரு குணப்படுத்தக்கூடிய புற்றுநோய் தான். இது நிறைய பேருக்கு ஒரு சின்ன இரைப்பை புற்றுநோய் வந்தாவே வந்துட்டு பிரச்சனை வரும் அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. இங்கே நிறைய இரைப்பை புற்றுநோய் சிம்டம்ஸோட இருக்கிறவங்களுக்கு என்னென்ன சிம்டம்ஸ்லாம் இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். வயிறு வலி, உணவு எடுத்துக்கொள்ள முடியாமல் இருக்கிறது, சில ஹெச் பைலோரி இன்ஃபெக்ஷன் மாதிரி இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் உள்ளவங்க வந்துட்டு எண்டோஸ்கோபி பண்ணணும்னாலும் இங்கே அப்போலோ கேன்சர் சென்டரில் ஒரு கம்மியான விலையிலேயே வந்துட்டு பண்ணுறோம். ஒரு 3500 4000 அந்த ரேஞ்சிலேயே பண்ணுறோம். சைடு டெஸ்ட் எடுத்தாலும் அந்த இதுக்கான ஒரு ஸோ அது டெஸ்ட் ரிப்போர்ட்டும் வந்துட்டு கூடிய சீக்கிரத்தில் ஒரு 2 நாளில் வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அதை தாண்டி அந்த ஒரு கேன்சர்னு வந்து டயக்னோஸ் பண்ணாங்க அப்படின்னா அதுக்கு ஸ்கேன் பண்ணி அதுக்கப்புறம் என்ன பேஷண்ட்டும் ஒரு டீம் ஒர்க்கோட பண்ணால் கொஞ்சம் எஃபெக்ட்ஸ் ரிப்போர்ட் இது நல்லாயிருக்கும், அவுட்கம் நல்லா இருக்குன்றது தான் எங்களோட நோக்கம். ஸோ அதனால் நிறையா இதுக்கு முன்னாடியும் இருக்கிற பேஷண்ட்ஸ் நிறைய பேருக்கு நம்ம குணப்படுத்தியிருக்கோம். அப்போலோ கேன்சர் சென்டர்ஸில் நிறைய பேர் ஸ்டொமக் கேன்சரோட குணமாகி ஒரு 3-4 வருஷம் ஃபாலோஅப்லேயே வந்துட்டு இருக்காங்க. இதை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்களோட. Thank you sir.
Thank you.
நான் டாக்டர் பாலு மகேந்திரா, புற்றுநோய் அறுவை சிகிச்சை நிபுணர்.
Thanks.